Hello friends, Pandiyan Store Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம மயில் இருந்துட்டு கடையில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மயிலோட அப்பா, அதாவது மாணிக்கம் இருந்துட்டு, இங்கே பாரு மயில், உனக்கு தீபாவளிக்கு சீரெல்லாம் செய்யணும், விடிஞ்சா தீபாவளி, உனக்கு என்ன சீரு செய்ய போறேன்னே எனக்கு தெரியல அப்படின்றாங்க. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் எல்லா சீருமே எடுத்துட்டு வந்து கொடுத்தாதான் உங்களுக்கு மரியாதை இருக்கும். நீங்கள் அம்மா கிட்ட சொல்லி எல்லா சீரையும் ஏற்பாடு பண்ணிடுங்க சரிங்களா அப்படின்றாங்க. இங்கே பாருமா, எங்ககிட்ட காசு எங்க இருக்கு, நீ ரெடி பண்ணி கொடுத்தனா உனக்கு சிறப்பான சீரெல்லாம் செஞ்சிடறமா அப்படின்றாங்க. என்ன என்ன நான் ரெடி பண்ணி கொடுத்து நீங்க எனக்கு சீரு பண்றீங்களா, இது நல்லா இருக்கே கதை அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து கடைக்கு ஒரு ஆள் வராங்க. அதாவது பாண்டியனுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த பணத்தை கொடுக்கறதுக்காக கடைக்கு வருவாங்க. பாண்டியன் கடையில இல்லாததுனால, இங்க பாருங்க, நான் அவரோட சம்மந்தி தான், என்கிட்ட கொடுங்க, நான் இங்க வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது மாணிக்கம் இருந்துட்டு அந்த பணத்தை வாங்கி வச்சு பாருங்க, அதுக்கப்புறம் என்ன பாண்டியன் கிட்ட மறக்காம கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்லிட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு சரிங்கப்பா, டைம் ஆயிடுச்சு, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, கடவுளா பார்த்தா எனக்கு காசு கொடுத்துருக்கு பாத்தியா உனக்கு சீர் செய்யறதுக்கு அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, இந்த மாதிரி கடை காசெல்லாம் நீங்க எடுக்க கூடாதுப்பா அப்படின்றாங்க. இங்க பாருமா, இது கடை காசெல்லாம் இல்ல, எங்கேயோ கொடுக்க வேண்டிய காசு தானே, அவரு இன்னும் ஞாபகம் வச்சிருப்பாரா என்ன, அதெல்லாம் ஞாபகம்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. நீ ஃபர்ஸ்ட் இந்த காசை நான் எடுத்துக்கிறேன், நீ இந்த ஆள் வந்து கொடுத்ததா யாருக்கிட்டையும் சொல்லாத சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, அந்த ஒரு 1100 ரூபாய் நீங்க எடுத்துட்டு போனீங்க இல்லையா, அந்த 1100 ரூபாய்க்கு வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சுன்னு தெரியுமா? இந்த 1100 ரூபாவை பழனி சித்தப்பா தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கதையை கட்டி விட்டுட்டாங்க. அதுவும் பழனி சித்தப்பா ரொம்பவே வருத்தப்பட்டாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம மாணிக்கம் இருந்துட்டு, இங்க பாருமா, அந்த பழனி தானே, பழனி மேல இந்த பழியும் போட்டுடலாம் நம்ம சரியா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருப்பா, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பா தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, அதாவது ஆத்து நிறைய தண்ணி போகுதுன்னா அதுல கொஞ்சமா மொண்டு குடிக்கிறதுல தப்பு இல்லம்மா, ஏமா இது அதாவது பெத்தவங்களுக்காக நீ இதை கூட செய்ய மாட்டியாமா, ஏமா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, இதெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகும்பா, ப்ளீஸ்ப்பா இதெல்லாம் வேண்டாப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ இதை பத்தி வாயவே திறக்க கூடாது சரியா அப்படின்றாங்க. இங்க பாருப்பா, வேண்டாப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க, இந்த கடைக்கு வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாமா இப்ப வரைக்கும் என்கிட்ட சண்டை போட்டுட்டே தான் இருக்காங்க. நீங்க நேத்து காசு எடுத்ததை வேற மாமா பாத்துட்டாங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா சும்மாவே விட மாட்டாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா இதெல்லாம் வேண்டாப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, அதை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், அப்பா கிட்ட விட்டுரு, அப்பா எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க பாப்பீங்க, அப்புறமா பிரச்சனை வந்தா எனக்கு தானே பிரச்சனை வரும், நீங்க என்ன நீங்க பாட்டுக்கு உங்க வீட்டுல உட்காந்துட்டு இருப்பீங்க, நான் தானே இவங்க எல்லார்கிட்டையும் சமாளிக்கணும், இதெல்லாம் வேணவே வேணாப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த நேரம் பார்த்து சரவணன், அதாவது சரவணன் வந்துட்டு வந்துட்டு இருக்காருப்பா, மாமா வந்துட்டு இருக்காருப்பா, ப்ளீஸ்ப்பா அந்த காசு அதுல வச்சிருங்கப்பா அப்படின்றாங்க. இங்க பார்மையில சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்ல அந்த காசை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலையும் அதாவது மாணிக்கத்தையும் தனியாக பார்த்தா நம்ம சரவணன் இருந்துட்டு, போச்சு கடையில் எவ்வளோ பணம் காலியாக போச்சுன்னே தெரியல. இங்கே பாரு மயிலு, கணக்கில் மட்டும் கம்மியாக ஏதாச்சும் வந்துச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன். இங்கே பாரு, ஒரு டைம் சும்மா விட்டுட்டேன்னு நினச்சிக்கிட்டே நீ எல்லாத்தையும் பண்ணலாம்லாம் நினச்சிட்டு இருக்காத. இங்கே பாரு, உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, சும்மா இந்த மாதிரி அசிங்கப்படுத்துகிற வேலைலாம் வேண்டாம் மாமா. எங்களை பார்த்தாலாம் உங்களுக்கு எப்படி தான் தெரியுது? நான் மாமா வரட்டும், மாமா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, மாமா எத்தனை நாள் காப்பாத்துவாங்க நானும் பாக்குறேன். இங்க பாரு, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா எல்லா உண்மையா சொல்லி உன்னை வீட்டை விட்டு துரத்துறவன் தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த நேரம் பார்த்து பாண்டியனும் வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர பயங்கர டயர்டா இருக்காங்க. அப்பா என்னாச்சுப்பா, ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாடா சரவணா, இன்னைக்கு ரொம்ப வேலை இல்லையா, நாளைக்கு தீபாவளி, அதனால நிறைய இன்னைக்கு கடையில வியாபாரம் நடந்துச்சு இல்ல, அதனாலதான் ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பழனியும் ரொம்ப டயர்டா வரதை பார்த்தேன் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னடா உனக்கு என்னடா என்னடா வேலை செஞ்ச நீ, எதுக்காகடா இப்படி டயர்டா இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க மச்சான், நாளைக்கு தீபாவளி, எனக்கு ஏதாச்சும் காசு கொடுங்க அப்படின்றாங்க. உனக்கு எதுக்குடா காசு, உனக்கு எதுக்கு காசு ஒன்றும், நீ வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டே, உனக்கு காசு வேணும்னா எப்படா காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனை அசிங்கப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் இங்க நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, மாமா எவ்வளோ வேலை செஞ்சாருன்னு எனக்கு மட்டும்தான்ப்பா தெரியும். நீங்க வேலையே செய்யலைன்னு சொல்றீங்க, ஆனா இந்த கடையில எல்லா வேலையுமே மாமா மட்டும்தான் செய்யறாங்க. இங்க பாருங்க, சும்மா வந்துட்டு இந்த இதுல உட்காந்துட்டு போறாரு. இவரை கேளுங்க, இவர் தான் எந்த வேலையுமே செய்யறதில்ல. நீங்க போனா போதும் வந்து கல்லால உட்காந்துக்கிட்டு கல்லால எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாரு இங்க பாருடா சரவணா, எல்லாமே எனக்கு தெரியும்டா, அது யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, மாமா தான் இழிச்சு வாயின் மாதிரி தெரியுதா? மாமாவை பார்த்தா எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்கப்பா, மாமாவை பார்த்து இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. அவருக்கு நாளைக்கு தீபாவளி, அதுவும் பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் செய்யணும்னு நினைப்பாரு. அவருக்கும் நிறைய செலவு இருக்குல்லப்பா, எதுக்காகப்பா இப்போ காசு கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டேய் பெரிய மனுஷன் மாதிரி பேசாதடா, எனக்கு எல்லாம் தெரியும். இங்க பாருடா பழனி, உனக்கு 1000 வேணுமா 2000 வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட பழனிக்கு பயங்கரமா கோவம் வருது. நம்ம எவ்வளவு வேலை செய்யறோம், 1000 வேணுமா 2000 வேணுமான்னு கேக்குறாரு. நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்ந்தா கூட மாசத்துக்கு 25,000 இல்ல 30,000 கொடுப்பாங்க. ஆனா மாசம் முழுக்க வாரம் முழுக்க இவங்க கிட்ட நம்ம வேலை செஞ்சாலும் 1000 வேணுமா 2000 வேணுமான்னு கேக்குறாரு. இவருக்கெல்லாம் மனசாட்சின்றதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அன்னைக்கு ஃபுல்லாவே நம்ம பழனியை திட்டி தீத்திட்டே இருக்காரு நம்ம பாண்டியன் இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா சொன்ன மாதிரி சீக்கிரமா மச்சாங்கிட்ட பேசிட்டு நம்ம தனியா கடை வைக்கிறது தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது மாணிக்கத்துக்கும் சம்பளத்தையும் கொடுத்துட்டு, மாணிக்கம் எந்த வேலையும் செய்யறதில்ல, அவனுக்கு ஒரு சம்பளம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க பாத்தியா, அதுதான் ரொம்ப பெரிய கொடுமையா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மாணிக்கத்துக்கு வந்து ஒரு 15,000 சம்பளத்தையும் நம்ம பழனிவேலுக்கு வந்து ஒரு 5000மும் கொடுக்குறாங்க. இதை பார்த்தா நம்ம சரவணனுக்கு என்னப்பா 5000 மட்டும்தான் கொடுக்குறீங்க மாமாக்கு, எதுக்குப்பா? அவருக்கு எவ்வளோ செலவு இருக்கும் தீபாவளிக்கு, அவங்க அதாவது அவருக்கு செலவு இருக்கும், அவங்க ஒய்ஃபுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுப்பாங்க, ஏன்ப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட கேட்கவும், சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட கேட்கவும், என்னடா சரவணா வாய் ரொம்ப நீளிக்கிட்டே இருக்கு, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? எனக்கு அவன் எவ்வளவு செலவு பண்ணுவான், எதுக்காக செலவு பண்ணுவான்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அவன் பார்த்து செலவு பண்ணணும்னு கொஞ்சமா கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் பழனி இருந்துட்டு மச்சான் எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கிறாரு. இவரு வாயை திறந்து பேசுனா கண்டிப்பா எல்லாருமே இவரை அசிங்கப்படுத்த மாட்டாங்க. ஆனா இவரு எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியா இருக்கிறதுனாலதான் இவரை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி இப்ப வரைக்கும் அப்படியே தான் இருக்காங்க. நம்ம பழனிக்கு எப்பதான் புத்தி வருமோ வராதான்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம சுகன்யாவோட அப்பா அம்மா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதை பார்த்த நம்ம பழனி இருந்துட்டு வாங்க அத்தை, வாங்க வாங்க மாமா, எப்போ வந்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாப்பிள்ள வந்தோம், தீபாவளி சீரியெல்லாம் கொடுத்துட்டு போயிடலாம் தான் வந்தோம் மாப்பிள்ள அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லா சீரியும் நம்ம சுகன்யா கிட்டையும் அதாவது சுகன்யா கிட்டையும் நம்ம பழனிக்கிட்டையும் கொடுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதிக்கு ரொம்பவே ஃபீலிங் ஆயிடுது. நம்ம வீட்லயும் நம்ம பேசியிருந்தா அம்மாவும் இந்த மாதிரி நமக்கு சீரெல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏக்கமா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யாவை இங்க பாருங்க மாப்பிள்ள, பொண்ணை கூட்டிட்டு நாளைக்கு காலையிலே நீங்க வீட்டுக்கு வந்துருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட சுகன்யாவும் அம்மா நாங்க ரெண்டு பேரும் காலையிலே வந்துடுறோமோ, நீ கவலைப்படாத, நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதாவது சுகன்யாவோட அப்பா அம்மா வந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஏய் நீ எதுக்காகடி அழுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க, எனக்கும் ராஜுக்கு தான் இதுக்கு குடுப்பனையே இல்லாம போயிடுச்சு. எங்க வீட்டுல இருந்து இந்த மாதிரி வந்திருக்கோம்ல, எங்க கூட பேசிட்டு இருந்தா கண்டிப்பா எங்களுக்கும் சீர் கொடுத்துருப்பாங்கல்லங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏய் உனக்கு நான் புடவை எடுத்து கொடுக்காம இருக்கேன் நாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க பிறந்த வீட்டுல இருந்து ஒரு நூல் புடவை வந்தா கூட அது பொக்கிஷ மாதிரி தானேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம பழனி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கப்புறம் என்ன, அக்காக்கு ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம பழனி இருந்துட்டு அப்பவே வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, டே பழனி எங்கடா போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா எந்த பதிலுமே சொல்லாம நம்ம பழனி இருந்துட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு அவன் ஏதாச்சும் லூசுத்தனமா பண்ணிட்டே தான் இருப்பான், சரி விடு அவன் வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு பழனி கிட்ட போயிட்டு, எங்கெங்க போறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல சுகன்யா நான் வந்துடுறேன், நீ போயிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீங்க வராம நான் எப்படிங்க தூங்குறது, இன்னும் நீங்க சாப்பிட கூட இல்லை, எவ்வளவு டைம் ஆகுது பாருங்க அப்படின்னாங்க. இங்க பாரு சுகன்யா நான் வரேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது கோமதிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புடவை, அப்புறம் தட்டு, பழம், ஃப்ரூட்ஸு எல்லாமே, அதாவது அந்த தட்டில் வச்சு அந்த சீரெல்லாம் எப்படி கொடுப்பாங்களோ அது எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணதுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, டே பழனி எங்கடா போன, நான் கூப்பிட கூப்பிட பதிலே சொல்லாமல் நீ பாட்டுக்கு போயிட்டே இருந்த, எங்கே போன நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருந்த கட்டப்பையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுகன்யாவை ஒரு தாமரை தட்டை எடுத்துட்டு வர சொல்கிறாங்க. சுகன்யா ஒரு தாமரை தட்டை எடுத்துட்டு வா சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், எதுக்குங்க சுகன்யா போய் எடுத்துட்டு வா சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யாவும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த தாமால தட்டுல புடவை, அப்புறம் வந்து காசு, ஃப்ரூட்ஸ், பழங்கள் எல்லாத்தையும் வச்சு அக்கா இந்தாக்கா தாய் வீட்டு சீரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்த நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு இதை பாக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய சென்டிமெண்ட் சீனா இருக்கே, ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜுக்கும் சேர்த்து தான் இதை எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது அக்கா புடிக்கா வாங்கிக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலா போயிட்டு நம்ம யாரு நம்ம பழனியை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. டே பழனி, அக்காவை எவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேடா, அக்காக்காக நீ இவ்வளோ பண்ணிருக்கியாடா, ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனும் ஒரு மாதிரி எமோஷனலா பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜ் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தாம்பாளத்துல ராஜுக்கு தேவையான எல்லாத்தையும் வச்சு இந்தம்மா ராஜி பிறந்த வீட்டு சீரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சித்தப்பா நீங்க எனக்கு இப்படி கொடுத்ததை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சித்தப்பா. பிறந்த வீட்டுல இருந்து அப்பா அம்மா தான் வரல, நீங்களாச்சும் எனக்கு வந்து இந்த சீரை கொடுத்தீங்களே சித்தப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் சித்தப்பா. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இதை பண்ணிருக்கீங்க, ஆனா இது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளா தான் நாங்க இப்ப பாக்குறோம் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நீங்க உங்க பிறந்த வீட்டுல இருந்து எதுவுமே வரலன்னெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் நான் பண்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பயங்கர எமோஷனல் சீனா அவங்க போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு இது ஒண்ணுதான் இவங்களுக்கெல்லாம் குறை, எதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரே தெரியல, இந்த கூறுகட்ட மனுஷனை நான் எப்படி என்ன சொல்லி மாத்துறதுனே தெரியல, என்னதான் அசிங்கப்படுத்தினாலும் கேவலப்படுத்தினாலும் அவரு அங்கதான் இவ்வளோ அடிமைத்தனமா வேலை பாக்குறாரு, இதெல்லாம் பார்த்தா எனக்கு சகிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சுகன்யா இருந்துட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. போயிட்ட உடனேயே நம்ம அப்பத்தா இருந்துட்டு என்ன சுகன்யா இந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, அந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் என்னால தாங்க முடியல அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம அப்பத்தா இருந்துட்டு என்ன ஆச்சு சுகன்யா, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல அத்தை, நீ உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இன்னைக்கு என்னோட அப்பாவும் அம்மாவும் வந்து எனக்கும் மாமாக்கும் சீரெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. இதை பார்த்த கோமதி அத்தாச்சி எனக்கும் எங்க வீட்டுல எல்லாரும் பேசியிருந்தா எனக்கும் இந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலா பேசிட்டு இருந்தாங்க அத்தை. அப்புறமா நம்ம இந்த பழனி மாமா என்னத்துக்கு வெளியே போச்சுன்னே தெரியல, போயிட்டு எல்லா செலவையும் வாங்கிட்டு வந்து நம்ம அத்தாச்சிக்கும் ராஜிக்கும் அதாவது நான் உங்க ரெண்டு பேருக்குமே சீரு கொடுக்குறேன், தாய் வீட்டு சீரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே சீர் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு ரெண்டு பேருமே எமோஷ்னலா அழுதுகிட்டு இருக்காங்க. அதை என்னால பார்க்க முடியல, அதனாலதான் வந்துட்டேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா சொல்ற நீ, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா சொல்லவும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மாறி இருந்துட்டு என்னக்கா நீங்க பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இப்போ பழனி தம்பியே எல்லாத்தையும் பண்ணிருச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசி இருந்துட்டு கடை கணக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன கடை கணக்குல ஒரு 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டிய கணக்கு இருக்கு, கொடுத்துட்டாங்களான்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட கேட்கவும் இதை கேட்ட நம்ம அதாவது இதை கேட்ட நம்ம யாரு பாண்டியன் இருந்துட்டு இல்லைம்மா இன்னும் கொடுக்கல, அங்கேயே பக்கத்தில் நம்பர் இருக்கும்மா, ஃபோன் நம்பரை அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. ஐயோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனையாகுமே, ஐயோ கடவுளே அவர் ஃபோனே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரசு இருந்துட்டு ஃபோனை எடுத்துட்டு ஒவ்வொரு நம்பராக டயல் பண்ணிட்டு இருக்காவும் நம்ம மயிலுக்கு ஒரு மாதிரி வேத்து வெடாசி போயிடுச்சு. இதை பார்த்து நம்ம கோமதி இருந்துட்டு என்ன மயிலு ரொம்பவே கையெல்லாம் நடுங்குது, என்னாச்சு உனக்கு, ஏதாச்சும் பயந்தியா, இல்லை இது இல்லை ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லத்த எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அரசியும் ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு ஹலோ நீங்க அதாவது அப்பாக்கு நீங்கள் 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்குது, கொடுத்துட்டீங்க, எப்போ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நம்ம அரசி இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம அரசிக்கிட்ட இங்கே பாருமா, இன்னைக்கு தான் நான் கொடுத்துட்டு வந்தேனே கடையில், உங்ககிட்ட யாரும் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னைக்கா யார்கிட்ட கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம மயிலுக்கு உசுரே போயிடுது. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறத பார்த்த சரவணன் இருந்துட்டு இவங்க தான் ஏதாச்சும் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அரசை இருந்துட்டு யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நான் பாண்டியனோட அதாவது சம்மந்தி தான் கல்லால உட்காந்துட்டு இருந்தாரு, அவர்கிட்ட தான் கொடுத்துட்டு இருந்தேன், அவங்க மருமகளும் பக்கத்துல தான் நின்றுட்டு இருந்தாங்க, அவங்க மருமகளையும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறத பார்த்த பாண்டியன் இருந்துட்டு என்னமாச்சு உனக்கு, எதுக்காகமா இப்படி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அரசு இருந்துட்டு சரிங்கண்ணா நீங்க கொடுத்துட்டு போன விஷயம் எங்களுக்கு தெரியாதுண்ணா, அதனால தான் கால் பண்ணிட்டேன், சாரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அரசி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு அப்பா அந்த காசை கொடுத்துட்டு போயிட்டாங்களாப்பா 10,000 ரூபாய் பணத்தை, அந்த காசை வந்து இது மயில் அண்ணியும் இது மயிலோட அப்பாவும் மயிலோட அண்ணி அவங்க அப்பாவும் ரெண்டு பேரும் தான் வாங்கினாங்களாம், இதை உங்ககிட்ட சொல்லலையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இதை கேட்ட நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன மயிலு, என்ன அரசி என்னமோ சொல்றா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு புரியல மாமா, என்ன கணக்கு அரசி, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க அப்பாவுக்கு ஒருத்தர் 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அந்த காசை வந்து இன்னைக்கு கொடுத்துட்டு போனாங்களாம். நீங்களும் உங்க அப்பாவும் தான் கடையில உட்காந்துட்டு இருந்தீங்க, உங்க கையில தான் கொடுத்துட்டு போனேன்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட மயில இருந்துட்டு எங்க கிட்ட யாருமே காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ இவ்வளோ பெரிய பொய்யும் சொல்றாளேவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கடுப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா இவ பொய் சொல்றாப்பா, கண்டிப்பா அந்த அண்ணன் வந்து காசை கொடுத்துட்டு போயிருப்பாரு, இவ தான் அவங்க அப்பங்கிட்ட எல்லாத்தையும் காசை கொடுத்துட்டு இப்போ அவங்க அதாவது திருடி நம்ம கடையில தினமும் காசு காணாம போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களப்பா, அது இவளாலையும் இவங்க அப்பனாலையும் தான்ப்பா, இவங்க அப்பன் தான் எல்லா காசையும் எடுத்துட்டு போயிருக்கணும், கண்டிப்பா இவங்க அப்பனை கேட்டீங்கன்னா எல்லாமே உண்மை தெரிஞ்சிரும்பா அப்படின்றாங்க. டேய் சரவணா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, இதுக்கு மேல நான் அமைதியா இருக்கணும்னு அவசியமே இல்லப்பா, நீங்க நேத்து 1100 ரூபாய் கணக்குல கம்மியா இருக்குன்னு சொன்னீங்களப்பா, அந்த காசை எடுத்ததே இவங்க அப்பன் தான்ப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட மயில இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டேய் சரவணா என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாப்பா அந்த காசை எடுத்ததே இவன் அப்பன்தான்ப்பா, இவன் அப்பங்கிட்ட எல்லாத்தையும் இவதான்ப்பா எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறா, நம்ம மாமாவையும் எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசுறாங்கன்னு தெரியுமா, என்னால எதுவுமே பேச முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதெல்லாம் கேட்ட பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருப்பா மயிலு, சரவணன் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு, இங்க பாருப்பா மயிலு, நீ முழிக்கிறத பார்த்தா எல்லாமே உண்மைன்ற மாதிரி தான் தெரியுது, நேத்து அவ்வளோ பெரிய சண்டை போயிட்டு இருந்துச்சுல்ல, அப்ப ஏன் உண்மையை சொல்லல நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா என்னோட அப்பா எடுக்கவே இல்லை, இங்க பாரு மயிலு, எனக்கு பொய் சொன்னா பிடிக்காதுன்னு உனக்கே தெரியும்ல, இப்போ பொய் சொன்னா சத்தியமா அது உண்மை தெரியறப்போ நீ பெரிய விளைவா ஏற்படும் தெரிஞ்சுக்கோ அப்படின்னாங்க. இங்க பாருங்க மாமா, நான் எதுக்கு பொய் சொல்லணும், கண்டிப்பா நான் பொய் சொல்லவே இல்லை, எங்க அப்பா எதுக்கு காசு எடுக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் கேக்குறேன், உங்க அப்பா எதுக்கு காசு எடுக்கணும், சரவணன் கண்ணால பாத்திருக்கான், அவன் பார்த்துமே நீ இல்லைன்னு சொல்றேன்னா நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்களும் என்ன சந்தேகப்படுறீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு மயிலு, நீ கேட்ட உடனே பதில் சொல்லியிருந்தனா நீ சொல்றதெல்லாம் நம்பியிருப்பேன் நானு, ஆனா நீ இப்ப வரைக்குமே அமைதியா இருந்துட்டு இப்ப பேசுறியே, அதுதான் எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு, நீ பேசுறதெல்லாம் இப்போ பொய்யா இருக்குமோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா, நான் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ணல மாமா, ப்ளீஸ் மாமா என்னை புரிஞ்சுக்கோங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலே, நீ சொல்றதெல்லாம் பொய்ன்னு இப்போ வரைக்கும் எனக்கு அதாவது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல, அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா நான் சும்மாவே விட மாட்டேன். இங்க பாருங்கப்பா, நீங்க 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 அதாவது சந்தேகமே படாதீங்க, அவ தான் எடுத்தது, அவளுக்கு தெரிஞ்சுதான் அவங்க அப்பா எடுத்துட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன மயில் இருந்துட்டு, இதுக்கு மேல நம்ம பொய் சொல்லக்கூடாது, இதுக்கு மேல பொய் சொன்னா கண்டிப்பா நம்ம இந்த வீட்டுல இருக்கவே முடியாது, எல்லா உண்மையும் நம்மளே சொல்லிட்டு நம்ம சரண்டர் ஆயிடுவோம், நம்மள 4 திட்டு திட்டுவாங்களா அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா நினைச்சுக்கிட்டு என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சரவண் அதாவது கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க மாமா, என்னோட அப்பா ஏதோ தெரியாம எடுத்துட்டாங்க, நான் இன்னைக்குதான் போய் அவர்கிட்ட கேட்டேன், அவர் தான் ஏதோ செலவுக்கு இல்லைன்னு எடுத்துட்டேன்னு சொன்னாரு, என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பார்ப்பா மயிலு, நேத்து எவ்வளோ பெரிய சண்டை வீட்டுல போயிட்டு இருந்துச்சு, அப்போ ஒரு வார்த்தையாவது வாயை திறந்து கேட்டியா? இங்க பாருங்கப்பா, நான் அவகிட்ட போய் சண்டை போட்டேன், அதுக்காக தான் இப்போ அன்னைக்கு வீட்டை விட்டு போறனெல்லாம் டிராமா பண்ணல, அதெல்லாம் இதுக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருப்பா மயிலு, நீ இப்படி எல்லாம் இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்ச கூட பார்க்கல மயிலு அப்படின்றாங்க. நான் பழனியை சொல்லும் போது நீங்க எல்லாருமே அமைதியா தானே இருந்தீங்க, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அந்த பழனி வேலை நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன்ல, பழனி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம பழனி வந்துட்டு ரொம்பவே கோவமா அமைதியா நின்றுட்டு இருக்காரு எதுவுமே சொல்லாம. சுகன்யா இருந்துட்டு நல்லா இருக்கே மாமா கதை, என்னோட புருஷனா ஒரு நியாயம், இப்போ உங்களோட மருமகனா ஒரு நியாயமா? என்னோட புருஷன் எடுக்காம என்னோட புருஷனை இவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்க நீங்க, நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு அமைதியா தான் இருந்தேன், ஆனா நீங்க பேசுனதெல்லாம் பார்த்தா எனக்கு எவ்வளவு கடுப்பா இருந்துச்சு தெரியுமா? என் கண்ணு முன்னாடி என்னோட புருஷனை எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசுறீங்க, என்னோட புருஷனை அவ்வளவு மாடு மாதிரி உழைக்கிறாரு, அவ்வளவு உழைச்சும் அங்க கடையில இருந்து ஒரு பைசா எடுத்துட்டு வருவாரா? எதுவுமே எடுத்துட்டு வர மாட்டாரு. ஆனா அவரை போயிட்டு உங்களுக்காக இவ்வளவு உழைச்சு உழைச்சு கொட்டவரை போயிட்டு அசிங்கப்படுத்தி எவ்வளவு அவமானப்படுத்துனீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு எங்களை சும்மா இருக்க சொல்றீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் தெரியாம பண்ணிட்டேன் மாமா, ப்ளீஸ் மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, உனக்கு மன்னிப்பே கிடையாது மயிலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, இவ உங்ககிட்ட சொன்னதெல்லாம் அன்னைக்கு அதாவது நான் தான் இவ குழந்தை விஷயத்துல பொய் சொன்னான்னு சொல்லலாம் இல்லாம்பா, இவ சொல்றது எல்லாமே பொய், இப்ப வரைக்கும் நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பொய் தான்ப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் கல்யாண விஷயத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த விஷயத்தெல்லாம் ஒண்ணு இல்லாம வீட்டுல சொல்றாரு. வீட்டுல சொன்ன உடனே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதாவது ராஜு இருந்துட்டு நகை விஷயத்திலயும் இவங்க பொய் தானே சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தையும் நம்ம இவங்க கிட்ட சொல்லிடுவோம், அப்பதான் உங்களுக்கு பயம் வரும் மாமா. இன்னொரு விஷயமும் சொல்றேன் பாமா, இவங்க நம்ம வீட்டுக்கு நகை போட்டுன்னு வந்தாங்கல்ல, அந்த நகையெல்லாம் கவரிங் மாமா, அந்த விஷயம் எனக்கு எப்பவே தெரியும், உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட சத்தியம் வாங்கி வச்சிருந்தாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மாமா பாண்டியனும் கோமதியும் பயங்கர ஷாக்ல ஒரு மாதிரி அதிர்ச்சியாவே நின்றுட்டு இருக்காங்க. இப்ப அதாவது யாரு கோமதி, அதாவது யாரு மயிலா இப்படியெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்ல நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்கப்பா, அதனாலதான் இவ கூட பேசுறதுக்கோ அது இவ கூட பழகுறதுக்கோ எனக்கு சுத்தமா பிடிக்கலப்பா. இவ்வளோ பொய் சொல்லிட்டு இருக்கிறவகிட்ட நான் எப்படிப்பா வாழ சொல்றீங்க? கண்டிப்பா இவ கூட என்னால வாழவே முடியாதுப்பா. இனிமே அவ கூட வாழு வாழுன்னு யாராச்சும் சொன்னீங்கன்னா எனக்கு பயங்கர கடுப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, ஏய் என்னடி வேலை பண்ணி வச்சிருக்கடி, என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? நேற்று என்னோட தம்பியை எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருந்தாங்க, அப்போ உண்மையை சொல்ல வேண்டியது தாண்டி, ஏண்டி சொல்லல, எதுக்காகடி சொல்லல நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம அதாவது யாரு நம்ம மயிலுக்கிட்ட சொல்லவும் மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நான் தெரியாம பண்ணிட்டேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க அத்தை, நீ தெரியாமலாம் பண்ணலடி, தெரிஞ்ச தாண்டி எல்லாத்தையும் பண்ணியிருக்க. நேற்று தான் 1100 ரூபாய் எடுத்துட்டு போனீங்களா, அதோட விட வேண்டியது தாண்டி, இப்போ 10,000 எதுக்கு உங்க அப்பங்கிட்ட எடுத்து கொடுத்து அமைச்சிருக்க நீ? என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் உங்க அப்பங்கிட்ட எல்லாத்தையும் சேர்த்துடலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, அப்படியெல்லாம் தப்பா பேசாதீங்க அத்தை. யாரடி தப்பா பேசுறது? நீங்க தப்பா நடந்துக்கிறதுனால தாண்டி நான் தப்பா பேசிட்டு இருக்கேன். சொல்லு, இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்க, இன்னும் என்னென்ன மறைச்சிருக்க, இன்னும் என்னென்ன உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துருக்க, சொல்லுடி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்லவும், அத்தாச்சி இவங்க நடிக்கிறத பார்த்தாவே எனக்கு தெரியுது, இவ கவரிங் நகையை கொண்டு வந்திருக்கால, கண்டிப்பா அதுலயும் ஏதாச்சும் சதி திட்டம் தான் இருக்கும். இப்போ நம்ம வீட்டுல இருந்தே எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அந்த கவரிங் நகையெல்லாம் தங்கமா மாத்துறது கூட வழி பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி, எதுக்கு நாங்க எங்களெல்லாம் பார்த்தா அவ்வளோ முட்டாள் மாதிரி தெரியுதாடி, எவ்வளோ பொய் சொல்லியிருக்க, எங்களெல்லாம் எங்க தலையிலலாம் இழிச்ச வாயின்னு ஒட்டியிருக்கா, எழுதி ஒட்டியிருக்காடி, உங்க அப்பனையும் உங்க அம்மாவையும் வர சொல்லுடி, ஃபோன் பண்ணுடி, வர சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா நம்ம கோமதி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம அதாவது யாரு நம்ம மயிலு இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நான் தெரியாம பொய் சொல்லிட்டியா, தெரியாம ஒரு பொய் சொல்லலாம், ரெண்டு பொய் சொல்லலாம், என்னடி நீ வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் பொய் தாண்டி சொல்லிட்டு இருக்க, எப்படி உன்னை மன்னிக்க சொல்றேன்? இங்க பாரு, இந்த வீட்டுல உனக்கு இனிமே இடமே கிடையாது. சரவணனே உன் கூட வாழ்றேன்னு சொன்னாலையும் அவனை உன் கூட வாழ வைக்கவே மாட்டேன்டி நானு. உங்க அப்பா அம்மா வர சொல்லுடி இப்பவே. இங்க பாரு சரவணா, சரவணா இங்க வாடா, ஃபர்ஸ்ட் உங்க மாமனாருக்கு ஃபோன் பண்ணடா, இங்க பாருமா, அவனை மாமனார் இல்லைன்னா சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடா நீ ஃபோன் பண்ணி வர வைடா அவங்கள, இன்னைக்கே அவளை இப்படியே அனுப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, அமைதியாவே நின்றுட்டு இருக்காரு. இப்படி அதாவது இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காளா மயிலு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கில் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு நம்ம மயிலோட பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, இங்கே பாருங்க, இப்போ உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க, வீட்டில் பெரிய பிரச்சனை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு மாப்பிள்ள, என்னாச்சு, இங்கே பாருங்க என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்காதாங்க, வீட்டுக்கு வாங்க, வீட்டில் எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு என்னாச்சும் ஏதாச்சும் தெரியலையே, என்னோட பொண்ணை போட்டு என்ன வழி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகையோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்த விஷயத்தெல்லாம் மயில் இருந்துட்டு அவங்க அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் சொல்லவும், இதை கேட்ட நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்கே பாருங்க சம்மந்தி, ஏதோ என்னோட பொண்ணோட கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தான் ஏதேதோ பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். எங்களெல்லாம் மன்னிச்சிடுங்க சம்மந்தி, இனிமேல் எந்த பொய்யும் சொல்ல மாட்டோம் சம்மந்தி, ப்ளீஸ் சம்மந்தி அப்படின்றாங்க. இதை கேட்டால் கோமதி இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் நம்ம கோமதி இருந்துட்டு என்ன முடிவெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம.